நோன்பு இருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சாம்பர் புதன்ல இருந்து புனித வெள்ளி வரைக்கும் ஒரு அற்புதமான இந்த 48 நாட்கள் தவக்காலத்துல என்னென்ன நன்மைகள் ஏற்படுது நமக்கு தெரியும். ஏதோ உடல் ரீதியாகவோ ஒரு சிகிச்சைக்காக மட்டும்தான் அந்த நோன்புன்றதை தவிர்த்து அதையும் தாண்டி ஒரு உள்ளார்ந்த ஒரு உளவியல் ரீதியான ஒரு இறைவனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற, நமது புரிதலில் உணர்வுகளில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு தன்மை, ஒரு மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த ஒரு அருள் இந்த நோன்பிற்கும் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும்ன்றதுனால தான் நமது முன்னோர்கள் இந்த தவக்காலத்துக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த தவக்காலத்துல நாம் எதை தவிர்க்க வேண்டும்? உண்ணாமல் இருப்பது மட்டும்தான் நோன்பான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. நாம் வழக்கமாக உண்ணுகின்ற உணவுகளில் இருந்து ஒரு அறுசுவையான உணவுகளை குறைத்து அத்தியாவசியமான பொருட்களை நமது தேகத்திற்கு நமது ஆரோக்கியத்திற்கு தகுந்தவாறு எடுத்து எளிய உணவுகளால் இயன்றவரை நம்மை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் செய்து, உணவற்றவர்களுக்கு உணவு கொடுத்து, ஒரு உடையற்றவர்களுக்கு ஒரு உடை கொடுத்து, நம்மால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை இறைவனுடைய நாமத்தினாலே, இறைவனுடைய ஒரு எண்ணம் கொண்டு, பிரார்த்தனை கொண்டு நம்மால் முடிந்த வரைக்கும் அதை உதவி செய்யறது தான் இந்த நோன்புங்கிறது நமது முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. இந்த தவ காலத்துல நாம் என்னென்ன விஷயங்கள் நிச்சயமா தவிர்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, ஒரு மனதை மயக்கக்கூடிய, உடலை ஒரு ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய நமக்கு தெரிந்த தவறான பழக்க வழக்கங்கள், ஒரு சிகரெட் போன்ற அந்த புகைப்பழக்கங்களாக இருக்கட்டும், மது பழக்கங்களாக இருக்கட்டும், நம்ம அதிகமான சுவையுள்ள ஒரு இனிப்பு பதார்த்தங்களாக இருக்கட்டும், சிலருக்கு டீ காஃபி கூட அடிக்ஷன் மாதிரி தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு உடலை கெடுத்துட்டு இருப்போம். அதை கூட தவிர்ப்பது தான் நோன்பினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு நோக்கம்ன்றதுனால அத்தியாவசியமான எளிய உணவுகளை எடுத்துக்கிறது நோன்பு காலத்துல மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அது எந்த வகையான பலன்கள்லாம் கிடைக்கும், இந்த உடல் ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுத்துது, இந்த தவக்காலத்தில் எடுக்கின்ற அந்த நோன்பானது அது மன ரீதியாக என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துதுன்றத இனி வருகின்ற நம் பதிவுல நாம் பார்க்கலாம். முக்கியமாக இன்றைய தவக்காலத்துல நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தவரை நம்மை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் செய்வதும், பிரார்த்தனைக்கு அதிகம் அதிகமான நேரத்தை ஒதுக்குவதும், காலை மாலை இரண்டு வேளைகளிலும் இறை சன்னிதானத்தில் இறைவனை தொழுவதும், திருப்பலியில் பங்கு பெறுவதும், அருட்பிரசாதத்தை நாம் சுவைப்பதும், இது போன்ற இறையின் வசனங்களை அதை மனதில் உணர்ந்து அதனுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பதும், அதை குறித்து பெரியோரிடம் கலந்து ஆலோசிப்பதும் தான் முக்கியமான ஒரு செயலாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஸோ இதனுடைய உடல் ரீதியான மன ரீதியான நன்மைகள் என்னன்றதை அடுத்த பதிவு நாம் பார்க்கலாம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.